நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கால்நடைகளுக்கு தேவையான தீவனப்புல் jinjuva, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அருகம்புல் வகை சார்ந்த ஒரு தீவன பயிர். இது குறுகிய காலத்தில் நீண்டு வளரக்கூடிய ஒரு தீவன பயிர். மாட்டு பண்ணை மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரியான தீவன பயிரை பயிரிடும்போது உங்களுக்கு தேவையான பசுந்தீவனம் இதில் வந்து கிடைச்சிரும். ஏன் அப்படின்னாக்கா இது வந்து குறுகிய காலத்தில் நல்லா நீண்டு வளரக்கூடியது, அதிக தூறுகள் வெடித்து வரும். ஸோ அதனால் நமக்கு வந்து மகசூல் அதிகமாக இருக்கும். இதோட விதைக்கரணை நம்ம கொடுத்துட்ருக்கோம். விதைக்கரணை அப்படின்னாக்கா நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொரு jinjuva புள்ளியும் எடுத்து அதில் வந்துட்டு தரமான கரணைகளை மட்டும்தான் எடுத்து இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக கட் பண்ணி அதை ஈவனாக அடுக்கி கொரியர் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொரியர் மூலயமா அனுப்பிச்சி வைக்கிறோம்.